கவலைகளை போக்கும் விநாயகர் ஸ்லோகம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நான் உங்க டிராவல் வித் ராடி. நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆரம்பம் வேணும். நம்ம வந்து எல்லா நம்ம வாழ்க்கையில இருக்க தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு நம்ம முதல்ல கும்பிட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சக்தி வாய்ந்த ரொம்பவும் எளிமையான ஒரு விநாயகர் ஸ்லோகத்தை தான் சொல்ல போறோம். இதோட விளக்கம் தெரிஞ்சா நீங்க இன்னும் பக்தியோட கும்பிடுவீங்க இல்லையா? அதுக்காக தான் அதோட விளக்கத்தை சொல்ல நான் வந்திருக்கேன். ஓகே, நம்ம விளக்கத்துக்குள்ள போலாமா? முதல் பாடல் பார்ப்போம், அதுக்கப்புறம் விளக்கம் பார்ப்போம். ஓகே. கஜானனம் பூதகணாதி சீவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஓகே, இந்த பாடலோட விளக்கத்துக்குள்ள போகலாம். விநாயகரின் உருவத்தை போற்றுதல். கஜானனம் பூதகணாதி சேவித்தம். கஜானனம் அப்படின்னா யானை முகம் கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்மளோட சிவகணங்கள் எல்லாருமே, அதாவது பரிவாரங்கள், சிவனின் பரிவாரங்கள் எல்லாருமே வந்து நம்ம விநாயக பெருமானை தான் வந்து கும்பிட்டு போறாங்க. அப்புறம் நமக்கு என்ன, இந்த உலகத்தையே கட்டி ஆள்ற, இந்த ராஜ்யத்தையே கட்டி ஆள்ற எல்லா சக்திகளும் படைத்த ராஜா மாதிரி இருக்கிற நம்ம விநாயகரை நம்ம நினைச்சு அவர்கிட்ட போய் நம்ம அணுகணும். விநாயக பெருமான் விரும்பி சாப்பிடுவது கபித்த ஜம்பு பலசார பட்சிதம். கபித்த பழம் அப்படின்னா விளாம்பழம், ஜம்பு பழம் அப்படின்னா நாவற்பழம். இதுதான் வந்து இதனோட சாற்றை தான் வந்து விநாயக பெருமான் வந்து விரும்பி சாப்பிடுவாராம். ஆனா அதெல்லாம் விட அதெல்லாம் ஒரு பெரிய பிரசாதமே கிடையாது. அதெல்லாம் விட பெரிய பிரசாதம் நம்மளோட அன்பு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அன்பா ஒரு பழம் வச்சீங்க அப்படின்னா அது சின்னது பெருசு அப்படின்னு பார்க்காம அதுல இருக்கிற அன்பை மட்டும்தான் பார்த்து விநாயக பெருமான் ஏத்துப்பாரு. அன்னையின் அன்பு மகன் உமாசுதம் சோக விநாச காரணம். உமாசுதம் அப்படின்னா உமை அம்மையோட, அதாவது பார்வதி தாயோட செல்ல மகன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நம்மளோட கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் இது எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கான முதற் காரணமே வந்து நம்ம விநாயக பெருமான் தான். இதுல நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு தாயோட ஒரு தாய்க்கு எப்படி தன் மகனோட கஷ்டத்தை வந்து தாங்கிக்க முடியாதோ அதே மாதிரி பார்வதி தேவியோட மகனான விநாயகர் வந்து நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி வந்து முதல்ல நின்று நம்மளோட கஷ்டத்தை போக்கிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள்ல சொல்லியிருக்காங்க. கவலைகளை நீக்க என்ன செய்யணும்? நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். விக்னேஸ்வரர் அப்படின்னா தடைகளுக்கு எல்லாத்துக்கும் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சோ நம்ம விநாயக பெருமான் தடைகளுக்கு எல்லாத்துக்கும் தலைவரே அவர் தான். அப்போ நம்ம தடைகளை நீக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்லோகத்தை சொன்னோம்னா நம்ம தடைகள் எல்லாம் பறந்து போயிடும். சோ அவரோட தாமரை போன்ற பாதங்களை தொட்டு வணங்கி கும்பிடுகிறேன், தலை வணங்கி கும்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகளுக்கான விளக்கம். நம்ம இந்த வரிகளை சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில இருக்க தடைகள் எல்லாமே, கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாமே வந்து நீங்கி போயிரும். ஆஹ் நம்மளோட ஒரு தாயோட ஒரு தாய்க்கு எப்படி நம்ம பிள்ளையோட கஷ்டத்தை தாங்கிக்க முடியாம ஓடி வந்து செய்வாங்களோ அது மாதிரி நம்மளோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் இந்த ஸ்லோகம் சொல்லும் போது விநாயக பெருமான் ஓடி வந்து செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ இன்னையில இருந்து நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருங்க. காலையில எழுந்த உடனே இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு உங்களோட வேலைகளை ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில இருக்க தடைகள் கொஞ்சம் கொஞ்சமா நீங்கி போயிடும். ஸோ நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம், அடுத்த ஸ்லோகத்தோட சந்திப்போம், அடுத்த விளக்கத்தோட சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Support பண்ணுங்க. Tata, bye bye. நான் உங்க டிராவல் வித் ராடி. ஓம் கணேசாய நமக. நன்றி.